இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். இதிலே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிற இரண்டு அதிசயங்களை நாம் பார்க்கலாம். ஒன்று, அவர் நம்முடைய பாவங்களை அனைத்தையும் நீக்கி விடுகிறார். அது மட்டுமல்ல, இரண்டாவதாக அதனாலே ஏற்பட்ட எல்லா அநியாயத்தையும் அவர் எடுத்து போடுகிறார். எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம்! ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். அதற்கு முந்தின வசனத்திலே நாம் பார்த்தோம் என்றால், நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே எந்த ஒரு மனிதனும் எனக்கு பாவம் இல்லை, நான் பாவம் செய்யவில்லை என்று சொல்லவே முடியாது. நிச்சயமாக மனுஷனாக பிறந்த அனைவரும் நாம் பாவம் செய்துள்ளோம். இந்த பாவத்தை நாம் அறிக்கையிடும் பொழுது ஆண்டவர் நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! சிறு பிள்ளைகளுக்கு ஒரு மேஜிக் விளையாட்டு ஒன்று உண்டு. அது எச் ஏ ஸ்கெட்ச் என்கிற ஒரு சிவப்பு வடிவ நிறமுள்ள ஒரு சதுரமான அட்டை ஆக இருக்கும். அதிலே கீழே இரண்டு வெள்ளை பட்டன்கள் இருக்கும். அந்த பட்டன்களை அமுக்கினால் அதிலே விதவிதமான டிசைன்ஸ் வரும். நாம் என்ன விதமாகலாம் வரையலாம் என்று நினைக்கிறோமோ எல்லா படங்களையும் அதிலே வரைந்து கொள்ளலாம். ஆனால் அந்த அட்டையை எடுத்து மேலும் கீழும் திருப்பி நாம் அதை குலுக்கி சரித்து விடுவோம் என்றால் அதிலே எழுதப்பட்டிருக்கிற வரையப்பட்டிருக்கிற அனைத்தும் அழிந்து விடுமாம். எவ்வளவு பெரிய ஒரு காரியம் இது! சிறு பிள்ளைகளுக்கு அது விளையாட்டாக கொடுக்கப்படுகிறது. ஆனால் பாருங்கள், நம்முடைய தேவன் நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் ஆண்டவர் நம்முடைய பாவங்களை மன்னிப்பது மட்டுமல்ல, அதனாலே வருகிற குற்ற உணர்ச்சி, அதனாலே வருகிற வெட்கம், அதனாலே வருகிற தண்டனை, அதனாலே ஏற்படுகிற சாபங்கள், அதனாலே ஏற்படுகிற அனைத்து அநியாயங்களையும் ஆண்டவர் எடுத்து போடுகிறார். நம்மை ஒரு புதிய மனிதனாக மாற்றுகிறார். நம்மளுக்கு ஒரு புது வாழ்க்கை தருகிறார். இப்பேற்பட்ட தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அவரண்டை வருவோமா? அவரிடத்திலே நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிடுவோம். நாம் நம்மை வஞ்சிக்காமல் அனைத்தையும் அவரிடத்திலே சொல்லிவிடுவோம். அவர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பதற்கு போதுமானவராக இருக்கிறார். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உம்மிடத்திலே வந்து எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டால் நீர் அவைகளை எல்லாம் மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி எங்களை சுத்திகரிப்பதற்கு நீர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம். இந்த வேளையிலும் கூட நாங்கள் இருக்கிற வண்ணமாகவே நாங்கள் உம்மிடத்திலே வருகிறோம். எங்களையே நாங்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் தேவரீர் மன்னித்து அதனால் வருகிற எல்லா விளைவுகளையும் எல்லா அநியாயத்தையும் எல்லா தண்டனைகளையும் ஆண்டவரே எங்களை விட்டு முழுவதுமாய் எடுத்து போட்டு எங்களை ஒரு புது சிருஷ்டியாக, புது மனிதனாக, புது மனுஷியாக மாற்றி நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.